இன்றைக்கு ஏற்ற வேண்டிய கட்டாயத்துக்கு வந்திருக்கிறோம். ஆட்கள் ரெடியா?
ஓ ரெடி.
கொதிக்குதா?
ஓ கொதிக்குது.
பரவாயில்ல. இந்த காம்பி இருக்குல்ல, இந்த சட்டை கரையை அப்படி
ஆ சம்பவம் பார்த்தீங்களா? நான் அப்பயே யோசிச்சேன் அண்ணா.
நாயே வெக்கப்படுது, நாங்கள் சாப்பாடு கொடுத்து வீடியோ எடுக்க.
எடுக்க என்ன இப்போ மனுஷருக்கு செய்கிறாங்க, அதை என்ன செய்ய? கயிறை பாருங்க, கயிறு மறுபக்கம் இன்றைக்கு நீங்க பாப்பீங்க.
இல்லை இல்லை,
மேகம் கறக்குது. இன்னும் கொஞ்சம் போது அடிங்க வா.
யாருக்கு நீ தான் வந்து தெரியாது வந்துட்டேன். ஆ இதுக்கு இங்கால வர வேண்டாம். இங்கே
வர வேண்டாம் வேண்டாம் வருவேண்டா நாங்க. ஐயோ ஐயோ.
யோ போய் ஆங்கால.
வணக்கம் எல்லாருக்கும். இன்றைக்கு எங்களுடைய பயணத்தின் அஞ்சாம் நாள் இரவு நாங்கள் முல்லைத்தீவு கடற்கரையில வச்சு தான் இன்றைக்கு தங்க போறோம். கடற்கரையில இரவு சமையல் வந்து செய்கிறோம். ஏன்னா வந்து முல்லைத்தீவு கடற்கரைன்னு அந்த கடல் உணவுகள் இருக்குதானே, அந்த கடல் உணவுகள் தேடி போனாங்க. ஆனால் நாங்கள் வேற ஐந்து மணி ஆனபடியாக வந்து பெருசாக ஒன்றும் கிடைக்கல. அதனால இறால் மட்டும் கிடைச்சது. அந்த இறாலை வச்சு ஒரு சின்ன குழம்பு ஒன்று செய்ய போகிறோம். செய்துட்டு பான் வேண்டி நாங்கள் பானோட சாப்பிட போகிறோம். இப்படி இப்படி தான் போகிற இடங்களில் வந்து சில வேளை சாப்பிடுவோம், சாப்பிட முடியாமல் போவோம். கிடைக்கிறத வச்சு செய்ய பழகணுமன்றக்காண்டி வந்து இன்றைக்கு எங்களுக்கு இதுதான் கிடைச்சிருக்கு. இப்போ செய்கிறோம். இறால் வேண்டி நோண்டி உடைச்சி மற்றது வந்து இன்றைக்கு என்ன விஷயம்னா வந்து மேலே எங்களுக்கு தண்ணி தேவைப்பட்டது. கூடுதலாக இந்த முல்லைத்தீவு கடற்கரைக்கு வந்து நாங்கள் கடற்கரையில் தங்கிக்க வந்து ஏதாவது டப்புகள் இருக்குமென்னு பார்த்தனாங்க. எங்களுக்கு வந்து தண்ணி வசதி வந்து கிடைக்கல.
ஓ
அதனால் வாகனத்தில் ஏற்றணுமன்றக்காண்டி டேங்க் இருந்ததானே, அந்த டேங்குகளை வந்து நாங்கள் இதுவரை காலம் தண்ணி ஏற்றலை. ஐந்து நாட்கள் வந்து தண்ணி ஏற்றலை. அப்போ இன்றைக்கு தான் அந்த தண்ணி ஏற்ற வேண்டி வந்தது. ஏன் தண்ணி ஏற்றலை டேங்கை புண்ணிங்கள்னு சில பேர் யோசிப்பீங்க. தண்ணி ஏற்றினா வந்து எங்களுக்கு கொஞ்சம் மைலேஜ் வந்து அடி வரும். இப்போ பன்னெண்டு கிலோமீட்டர் ஒரு லிட்டருக்கு ஓடுதுன்னா வந்து பத்து கிலோமீட்டர் ஓடக்கூடிய மாதிரி இருக்கும். அப்போ அதுக்காண்டி நாங்கள் ஏற்றாம ஓடினாங்கள். இன்றைக்கு ஏற்ற வேண்டிய கட்டாயத்துக்கு வந்திருக்கிறோம். அதனால் தண்ணி ஏற்றி அந்த தண்ணியை பாவிச்சு தான் வந்து இப்போ சமையல்கள் எல்லாமே நடைபெறுது.
மறுபடி இந்த இடத்துல இந்த தண்ணி வசதி கொண்டு வந்தால் நல்ல மேனே. இப்போ கிணவேர் வந்துட்டு இதாண்டு வேணும்.
நல்ல நல்ல உண்மையிலேயே நல்ல. வேண்டாம் வந்து சில வேளை இருக்கோ இல்லாட்டி நாங்கள் காணையிலையோன்னு எங்களுக்கு தெரியாது.
நாங்களுக்கு தான் நம்படையிலேயோ தெரியும். ஓ
ஆனால் இல்லை.
இல்ல இல்ல
தேடி பார்த்து நாங்கள் நாங்கள் மேக்சிமம் இல்லை.
ஆ கேட்டுறீங்களா?
இல்ல என்ன தெரியும். இல்ல இந்த இதுல ஒரு இடம்
ரைட்
இதில் ஒரு இடம் இருந்தேன், ஆனால் அது முந்தி இருந்தது, இப்போ இல்லை.
இருக்குது. இதுல குளிக்கிறனாங்க, நாங்க வரைக்கும் குளிக்கிறாங்க.
ரைட். கட்டாயமே கடற்கரையில் ஒரு தண்ணி வசதி ஒன்று இருந்தால் நல்லா. வேண்டாம் விடிய நாங்கள் இந்த கடலில் குளிச்சுட்டு நல்ல நீரில் குளிக்கிறதுக்கு எங்களுக்கு தேவை. இல்லாட்டி அந்த ஒட்டுப்படும். அதனால நாங்கள் தண்ணி ஏற்றினாங்க. இப்போ சமையலுக்கு கூட எங்களுக்கு தண்ணி தேவைப்படுது. இப்போ நடக்குது, இங்கே அலுவல்கள் நடக்குது. எண்ணெய் விடாமல் இன்றைக்கு சமையல். இது உருகாதாடா?
அதான் உருகிட்டு.
இந்த உருகிட்டு உருகிட்டு நான் கே நான் கேட்டு நான்
அதான் அதான் இப்ப இது பார்த்தோன்னா சம்பவம்
நேற்று அந்த அவன் தம்பியன் வந்து மூடி விட்டவன். அப்போ நாங்கள் கேட்டோம், இது உருகாண்டா அண்ணா மூடி விட்டவன், ரெண்டு வீடு மூடிட்டவன். இன்றைக்கு உருகிட்டு இது கரணி அகப்பொண்ணு தான்.
சில்வர் வாங்கணும், சில்வர் மூடி வாங்கணும்.
அதில் பார்த்தீங்கன்னா தெரியும் எண்ணெய் எண்ணெய் முடிஞ்சுது. அதனால் வேண்ட மறந்துட்டோம். இறால், இஞ்சால வெங்காயம், உள்ளி எல்லாம் போட்டு அப்படியோ கொஞ்சம் தூளும் போட்டு இறக்கி விட வேறு லெவலாக இருக்குது, நல்லா இருக்கும். இப்போ நீங்கள் யோசிக்கிற மாதிரி எல்லாம் டேஸ்ட்டாக இருக்காதுன்னு இல்லை, வேறு லெவலாக இருக்கும். அது சாப்பிட்டா தான் தெரியும், அந்த இடத்துல இருந்து சாப்பிட்டா தான் தெரியும்.
டேஸ்டா இருக்கு.
இப்போ அதோட முட்டை இருக்குது. நேற்று ஜெரின் வீட்டை சமைக்க வந்து கொஞ்சம் சாமான் வெளியில் எடுத்து வச்சு நாங்கள் திருப்ப எடுத்து வைக்க மறந்துட்டோம். முட்டை அந்த ஃபேன் இருக்குது தானே,
எனக்கு ஞாபகம் இல்லை, இப்பதான் கோல் வந்தது, வீட்டை கொஞ்சம் சாமான விட்டுட்டு போயிட்டீங்களா?
அதுதான் அதான். ஏன்னா வந்து நாங்கள் வெளிக்கிடைக்க வந்து சரியான ஒரு கவலையாக போயிட்டு ரெண்டு மூணு நாட்கள் வந்து உண்மையிலேயே கலகலப்பாக போட்ட ஜெரின் வீட்டை இருந்துட்டு வரைக்கும் எனக்கு அதை எனக்கே கூப்பிட மனம் இல்லை, நிப்பமா என்று கடைசியில் கேட்டேன், நிற்க போறியாண்டு இல்லை வெளிக்கிடுவோம்.
டே வெறுமையாக இருக்குது, அது உண்மை.
ஏன்னா கணக்கு பேர் வந்து கொமனில் கேட்டிருந்தீங்கள்டே, புதுக்குடியிருப்பிலே இத்தனை நாள் நிற்கிறீங்கள்டா என்ன செய்ய போறீங்கள்ட்டு ஒரு ஆசை தான். நின்று நாங்கள் கலகலப்பாக இருந்தது. இன்றைக்கு உண்மையிலேயே வறுமையாக இருந்தது, எல்லாரும் அமைதியாக இருந்தாங்க. இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக கலைக்க வலிக்குது. நாளைக்கு வந்து எல்லாமே வந்து வளமைக்கு திரும்பும். சரியா? வளமைக்கு திரும்பி நாங்கள் முடிக்கிறோம் இந்த பயணத்தை வெற்றியோட, தடையை உடைக்கிறோம். ஒரு ஒரு இதொன்று சொல்கிறோம். அதோட வந்து கணக்கு பேர் வந்து சொல்கிறீங்க, சந்தோஷமா இருக்குது எங்களோட காணொலியை பார்க்க சந்தோஷமா இருக்குது, சிரிப்பு வருது, மன நிறைவாக இருக்குது, அமைதியாக இருக்குன்னு கட்டாயமே நாங்கள் செய்ய வலிக்கிட்டதுக்கு காரணமே அதுதான்.
இல்லை அந்த விஷயம் இல்லை அந்த விஷயம் சொல்லணும் அண்ணா. என்னென்னா இப்போ வெளியில் சரி மெட்டாக்கள் சரி, இப்போ மெட்டாக்கள் நார்மலாக வந்துட்டு அவ வேலை இதுகளில் வந்து மே மன அழுத்தம், இந்த வேலையில் கஷ்டங்கள் அப்படி இப்படிலாம் எல்லாருக்கும் இருக்கிறது வளமை.
ம் அதுதான் அதான்
அப்போ நாங்களும் வந்து காணொலியில் வந்து கஷ்டத்தை காட்டிக்க அவைக்கு வந்துட்டு இன்னும் துக்கத்திலேயே அவைய மூழ்கடிக்கிற மாதிரி இருக்கும். அப்போ சந்தோஷமான விஷயங்களையும் காட்ட வேணும் நாங்கள்.
அதான் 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 எங்களுக்குமே இவ்வளவு இருக்குது.
ம்
இருந்தாலும் நாங்கள் அதில் வெளிக்கொண்டு மாட்டோம். ஏன்டா எல்லாரும் சந்தோஷமா இருப்போம். இன்றைக்கு நாங்கள் இருப்போம், நாளைக்கு இருப்போமான்னு தெரியாது. இதுதான் வாழ்க்கை. இன்றைக்கு எதுவும் நடக்கலாம், நாளைக்கு எதுவும் நடக்கலாம். இருக்க எல்லாரையும் சந்தோஷப்படுத்திட்டு நாங்களும் சந்தோஷமா இருந்துட்டு போவோம்.
மற்றது பச்சையா பச்சையா இருக்குது, அதை சொல்ல இல்லை அடுப்பு
இவ்வளோ தான், வேற ஒன்றுமே இல்லை. அடுப்பு பச்சை ஆயிரிதான்.
இல்ல இப்ப கலர் மாறிட்டு.
இப்போ கொஞ்சம் கலர் மாறிட்டு.
இல்லை, நான் நினைக்கிறேன் அந்த இதில் வந்து ஏதோ ஒன்று போயிட்டு போயிட்டு இது தூள், இந்த தூள் முடிய போகுது.
ஓ
நாளைக்கு ஜெரின் வீட்டிலேருந்து இங்கே முல்லைத்தீவுக்கு தூள் வருவா, வரும் கட்டாயம்.
ஓ வரேன் வரேன். அம்மா சொன்னவா?
ஆ அம்மா சொல்லி விட்டவா என்ன?
அம்மா சொல்லிவிட்டவா?
இந்த இதுகள் எல்லாம் வந்து விடிய கழுவி எடுக்கணும். நல்ல இடம், பெருசா காத்து அலைகள் இல்லை, சத்தம் இல்லை. அதோட இரவு குளிக்க போயினோம் கடற்கரையில். நான் சொன்னேன், ஐயோ சாமி வேண்டாம், விடியவே குளிப்பேன், வேண்டாம் வந்து விடிய குளிச்சா தான் ஏதாவது இருக்கும். இந்த கடையும் இந்த கடலும் கொஞ்சம் ஆழ்பமாக தான் போகும். வேண்டாம், இதுவும் ஆழ்பமாக தான் போகும்.
ஓ இது மாமனார் பெருங்கடல் தானண்ணா இது?
ஸோ வேண்டாம். ஆ இந்த மீன் பிடிக்கிறதும் இந்த சைட்லாம் இருக்கு என்ன.
பெருங்கடல் தான். ஓ
ரைட், அப்போ வேண்டாம், உங்களுக்கு ரிஸ்க் எடுக்க தேவையில்லை.
ஓ அங்கால தொங்கல் இருக்கு.
அதோட இந்த பொருட்கள் எல்லாம் வந்து வர வர கூடுதே ஒழிய குறையுது இல்லை.
குறை
நாங்கள் போகிற இடத்துல இன்றைக்கு மூன்று வேலி வாளி வேண்டினாங்க, தண்ணி பாவனைக்கு, மற்றது டஸ்ட்பின் வேண்டினாங்க. டஸ்ட்பின் எல்லாம் வந்து நாங்கள் ஒரு இதுக்குள்ள சொப்பிங் பேக்கில் போட்டு தான் கட்டுறாங்க. அப்போ டஸ்ட்பினை வச்சு அதுக்குள்ளேயே எடுப்போம்ன்றக்காண்டி டஸ்ட்பினை வேண்டினாங்க.
இதுக்கு வந்து கேம்பிங்குக்கு சின்ன சின்ன இதுகள் இருக்குது. இப்போ டஸ்ட்பின் இப்படி மடித்தா வந்து சின்ன இதாக வரும், வாளியை மடித்தா இதாக வரும், பிறகு திறந்து விடலாம். ஆனால் எங்களோட இதில் வந்து ஒன்றுமே இல்லை. அப்படியான பொருட்களாக இருக்கா அது தென்பட்டா கிடைச்சா எங்களுக்கு அனுப்பி வைங்க. நாங்கள் அதுக்குரிய நீ காசு வந்து பே பண்ணி தான் எடுப்போம். எங்களுக்கு இப்படி இருக்கிறபடியாக வந்து இதை ஒரு இடத்துல வைக்க வந்து இவ்வளோ இடம் வந்து வேஸ்ட்டாக போக போகுது. இதை எப்படி மடிக்கக்கூடிய மாதிரி இருந்தால் வந்து அந்த இந்த இடத்துலையும் வந்து மூன்று இதையும் வந்து வச்சுக்கொள்ளலாம். அப்படியான இட வசதிகள் கொஞ்சம் சிக்கலாக இருக்குது. பார்ப்போம். அதோட இன்றைக்கு அப்படி இங்கேருந்து சாப்பிட்டுட்டு நாளைக்கு விடிய கடற்கரையில் குடிச்சிட்டு அடுத்த மாவட்டத்தை நோக்கி போகிறோம். அதோட இந்த இடங்கள்லையும் வந்து கணக்கு பேர் வந்து கதைக்கினம் அடையாளப்படுத்தினோம். சந்தோஷமா இருக்குது. நல்ல விஷயம் போகிறீங்க, எங்களுடைய ஆதரவு இருக்கும், ஏதாவது இருந்தால் கால் பண்ணுங்க அப்படி இப்படி என்றெல்லாம் கணக்கு விஷயங்கள் சொல்கிறீங்க. நன்றி நன்றி நன்றி. நாங்கள் எதிர்பார்த்த விஷயம் வந்து நடந்து கொண்டிருக்கு. எங்களால் நீங்களும் பல இடங்களை வந்து அறியக்கூடிய மாதிரி இருக்கும். என்ன இப்போ இந்த இந்த முட்டை என்னென்னு பொறிக்க போகிறோம்?
பொரிக்கிறதுல வறுத்து விடுவோம்.
நல்லா அவிச்சு விடுவோம், முட்டையை அவிச்சு விடுவோம்.
வறுத்தா தான் பானுக்கு தொட்டு சாப்பிட
சூடு காட்டினா சரிண்ணா, சூடு காட்டினா சாப்பிடலாம், அரவியல் என்றாலும் சாப்பிடலாம், கிடைக்கிறத வச்சு சமாளிப்போம்.
வறுத்தா நல்லா இருக்கு.
ரைட், ஓகே. நல்ல தண்ணி கொண்டு வந்து நாங்கள் இருபது லிட்டர் நல்ல தண்ணி கொண்டு வந்தா மேலே ஏற்றினா நல்லது என்ன, அவசரத்துக்கு குடிக்கிறேன்னா வந்து பயன்படுத்தலாம் என்ன. சரி, அப்படி இன்றைக்கு மற்றது என்ன விஷயம் என்ன வந்து இன்றைக்கு நாங்கள் முழுமையாக எல்லாத்தையும் சீல் பண்ணிட்டு தான் படுக்க போகிறோம். ஏன்னா இது சுற்றி வர பொதுமக்கள் புழங்குற இடம், எங்களுக்கு தெரியாத இடம். இவ்வளோ காலம் வந்து தெரிஞ்ச யாராவது சுற்றி இருப்பாங்க, அஞ்சாறு பேர் இருந்தவா.
ம்
ஆனால் இன்றைக்கு நாங்கள் மூன்று பேர். இன்றைக்கு கொஞ்சம் கடினமாக போகும்னு பார்க்குறேன். என்
மற்றது ஒரு பிரச்சனையும் இல்லை. எங்கள்கிட்ட வந்துட்டு சிசிடிவி இருக்குது, க்ளவுட்டில் பேக்கப் இருக்குது.
ஓ
ஆனால் இருந்தாலும் எதுக்கு வீணா நாங்கள் அதோட அலைச்சல் படக்கூடாது என்றதுக்காக ஓகே மூடிட்டு சீல் பண்ணிட்டு படுப்போம்.
அது அதான் அதான் ஒரு பிரச்சனையும் இல்லை. எங்கட மக்கள் எங்களுடைய பிரதேசம் ஒரு சிக்கலும் பெறாது, நாங்கள் செய்வோம்.
ம்
ஆட்கள் ரெடியா?
ஓ ரெடி.
கொதிக்குதா?
ஓ பொரிக்குது.
பரவாயில்ல, இந்த கேம்பிங் அடுப்பு வேண்டினபடியா சிக்கல் இல்லை என்ன.
கொஞ்சம் மட்டும் சரி, நானே காலி முடிஞ்சு. அவ்வளோதான்.
அவ்வளோ என்ன ஃபினிஷ்.
நாங்கள் டெய்லி சமைப்போம். என்ன டெய்லி சமைப்போம், முடியாது நம்ம டெய்லி ஓடுவோம்.
நீங்க டெய்லி சமைப்பீங்க, அதான் டெய்லி இரவு ச
என்ன இன்றைக்கு நாங்கள் வாக்கிங் போயிட்டு வந்தோம். நாங்கள் ஜெரின்னு நானும் இங்கே இருந்து
வாக்கிங் போயிட்டு வந்தோம் நாங்கள் முடியாது தெரியும்.
சரி, இவங்க டெய்லி இரவு சமைப்பாங்க சொல்கிற கால டெய்லி இவங்க சமைப்பாங்கன்னு நம்பிக்கையில் தான் நான் இரவு சமைக்கிறதும் சேர்த்து அந்த அடுத்த நாள் விடிய என்ன நடக்குதுன்றதையும் சேர்த்து ஒரு காணொலியாக வந்து இடையில அன்றைக்கு சமைக்கிறேன் நிப்பாட்டிடுவீங்க.
அங்கே இல்லை மட்டும். நாளைக்கு ஓட போகிறோம் பாருங்க வெள்ள நிலைமை. எப்போ அந்த வீடியோ நிற்குதோ அன்றைக்கு சமைக்கல அர்த்தம்.
ரைட், சரி, ஓகே. சாரமான இறால் கறி ரெடி. முல்லைத்தீவு கடற்கரையில் பிடித்த இறால், நல்ல உள்ளியெல்லாம் போட்டிருக்கு. நல்லா இன்றைக்கு நறுக்கு முறுக்கண்டு புறுப்புறண்டு வெட்டிக்க போதா. நல்ல உள்ளி, எக்கச்சக்க உள்ளி கிடந்ததெல்லாம் வெட்டி போட்டாச்சு. கேன்
இல்ல
ஓ
இன்றைக்கு
அண்ணா நன்று ஆளுக்காம உள்ளே கூட போடணும் அண்ணா.
இன்றைக்கு அணுகுண்டு தாக்குதல். வெள்ளி உள்ளி வெந்தை, அதான் உள்ளி வெந்தயம் பயன்படுத்தினா அணுகுண்டு தாக்குதலாம் இன்றைக்கு பார்ப்போம்.
நாங்கள் இஸ்ரேலுக்கு இலங்கையிலேருந்து அடிக்க போகிறோம். இஸ்ரேலுக்கு அடிக்க பாருங்க,
அதுவும் கண்ணாடியெல்லாம் பூட்டி விட்டுட்டு படுக்க போகிறோம். விஷவாயு நாளைக்கு வரும். யாழ்ப்பாணத்திலிருந்து புறப்பட்ட மூன்று இளைஞர்கள் பூட்டிய வேனுக்குள் விஷவாயு நச்சுவாயு தாக்குதலின் காரணமாக மயக்கமுற்ற நிலையில் இல்லை மயக்கமுற்ற நிலையில் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளார்கள்.
பரிதாபமாக உயிரிழந்தார்கள்.
அவர்கள் முல்லைத்தீவு ஆதார வைத்தியசாலையில் ஆ அது அதான் அனுமதிக்கப்பட்டு மேலதிக அவசர சிகிச்சைக்காக கொழு
மேலதிக சிகிச்சைக்காக
யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலைக்கு இடமாற்றம் செய்யப்பட்டுள்ளது.
யாழ்ப்பா அப்படித்தான் இருக்கு வேண்டாம். ஐயோ ஐயோ, உங்களுக்கும் இருக்கு சாப்பாடு, சண்டை பிடிக்க தேவையில்லை. இங்கால நாங்கள் சமைக்கிற பண்ணோன்னா அங்கால ஆக்கள் கூட்டிட்டு ரைட், அவ்வளோ தான். இந்த கொஞ்சம் வெங்காயத்தையும் வெட்டிட்டு அப்படியோ பானோட சாப்பிட சரி, இரவு சாப்பாடு முடிஞ்சுது. பார்த்தீங்கன்னா எங்களுக்கு இரவு நேர சாப்பாட்டுக்கு பான் நூற்றி நாற்பது ரூபா, இருநூறுவா அப்படி வரைக்கும் அப்படியும் ஒரு எழுநூறுரூவா,
தங்குற ரூம் ஃப்ரீ, ரூம்.
அதான் ஆயிரரூவா, அதான் ஆயிரரூவா செலவாயிருக்கு.
அங்கே போவோம் வேணாம்.
ஓ
அதான் ஆயிரரூவா செலவாயிருக்கு. இதே மூன்று பேர் வந்து கடையில் சாப்பிட்டோம்னா வந்து
கடையில் சாப்பிட்டு ப்ளஸ் ரூம் எடுத்து எல்லாமெண்டா எவ்வளோ செலவு.
ம் ம்
இது வந்துட்டு எல்லாமே இதுக்குள்ளே இருக்கிறதால மலிவாக இருக்குது.
ம் நல்ல பட்ஜெட்டெல்லாம் போய் கொண்டிருக்கிறோம், பிரச்சனை இல்லை. இப்போ கடை சாப்பாடு பட்ஜெட்டில் போய் கொண்டிருக்கு.
ஆட்டோ ட்ரிப்பை விட இது பட்ஜெட்.
கடை சாப்பாடு கொஞ்சம் குறைய போடபடியாக வந்து ஓகேயா இருக்குது.
ஏன்னா நாங்களும் சமைக்கிறதால எங்களுக்கு ஒரு கொஞ்சம் மன நிறைவு.
ம் அதான் இப்போ கடையில் சாப்பிட நெஞ்சு எல்லாம் இருக்குது.
எப்படி சொல்கிற, கெமிக்கல் எதுவும் போடலைன்றது.
என்ன எண்ணெய் பயன்படுத்துகிறாங்கன்னு தெரியல.
ஓமண்ணா
பாம் ஆயில்லாம் யூஸ் பண்ணுறாங்க எல்லா இடத்துலையும். முட்டை பொறிக்கிறியா?
வறுத்து விடுவோம். நான் பானுக்கு தொட்டு சாப்பிட நல்லா இருக்கு.
அவன் தான்டா கலெக்டர்.
எண்ணெய் இருக்கா?
வறுக்கிறதுக்கு என்ன இல்லை. நான் வறுத்து தரேன், நீங்கள் சாப்பிட்டு பாருங்கண்ணா.
இல்லாடி என்ன என்னவோ செய்வோம், அது ஏதோ முடிவு பொருளாக வரும், சாப்பிடுவோம்.
நல்லா நல்லா இருக்கும்,
இல்லை,
சாப்பிட்ற முடிவு பொருள்
நல்லா இருக்கும், சாப்பிட்டு பாருங்க.
நல்ல காலம் இங்கே எண்ணெய் இல்லாத நல்ல காலம். அன்றைக்கு ஏதோ ஒரு கறி கொண்டு வச்சது எண்ணெயை வேண்டினாங்களும் எண்ணெய் வேண்டி சாப்பிட அது
அவிச்சிருக்கலாம்.
அவிச்சா பானுக்கு நல்லா இருக்கும். வா வறுத்து தரேன், சாப்பிட்டு பாருங்க.
இதாக இருக்கும். இல்லை ஓகே, அந்த இது இதான் முட்டை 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 மாமாவுக்கு வறக்கிற மாதிரி வேறு மேடம்
ஆ அந்த மாதிரி தான்.
ஆ மாவையும் போட்டு விட்டா சரி.
கொஞ்சம். இல்லை இல்லை, முட்டை மாவுக்கு பொறிக்கிற மாதிரி திரண்டு திரண்டு வேறு எண்ணெய் இல்லாமல்.
ஓ வேறு வெண்ணெய் இல்லாமல் அப்படியே வறுத்தெடுக்கிறது.
ம் மெதுவாக தூவவும்.
ஆம் கட்டாயம்.
உப்பு, வெங்காயம், பச்சை மிளகாய் மிஸ்ஸிங்.
மெஸ்ஸி கொஞ்சம் சாமான்
இன்றைக்கு ஒரு புது டிஷ் செய்கிறோம்.
இது எடுத்து வை.
அடுத்து இது போடுவேன்.
ஓ இப்போ வந்து இறால் கறியை வந்து டிஷ்ஷுக்கு மாத்துற சரியோ. ஆனால் நான் சொன்னால் சட்டியோடய வையண்டு என்ன காரணம் வேண்டாம் வந்து அதில் ஒரு வித்தியம் ஒன்று இருக்குது. சட்டியை கழுவக்கூடாதுடா, கழுவக்கூடாது.
கழுவக்கூடாது.
இந்த சட்டி இருக்குல்ல, இந்த சட்டி கரையை இப்படி பிரட்டி சட்டி கரையை பிரட்டி சாப்பிட்டா அது வேறு லெவலாக இருக்கும் சத்தியமாக.
ஆ சம்பவம் பார்த்தீங்களா? நான் அப்பயே யோசிச்சேன், நான் ஏன் இப்போ பானை எடுத்துட்டு வரேன்.
இது ம் அங்கே கறியை விட சட்டியில் பிரட்டினது வேறு லெவலாக இருக்கும்.
அதே இது மண் சட்டி
அந்த இரவில் குழம்பு வைப்பினோம் தெரியும், குழம்பு வச்சுட்டு அடுத்த நாள் இருக்கும் மீன் குழம்பு, அதை சூடாக்கிட்டு இந்த கரைச்சட்டியில் கொஞ்சம் தோ சோத்தை போட்டுட்டு பிணைஞ்சு அடிச்சா வேறு லெவல்.
ஓவர்டேக் பண்ணிருக்கிறீங்க எல்லாத்தையும்.
இப்படி எத்தனை பேர் சாப்பிட்றீங்கன்னு காமெண்ட் பண்ணுங்க.
இவன் தான் தனியாக சாப்பிட்றாரு.
உப்பு பட்டி
அப்படியே முட்டையை உப்பு கலந்துட்டு அப்படியோ போட்டு வறுக்க.
வணக்கம்.
சரி, கொஞ்சம் எண்ணெய் விட்டுருந்தா இந்த சட்டியில் ஒட்டாமல் விட்டுருக்கும். அப்படியே பிரிஞ்சு பிரிஞ்சு வறந்து வரும். இப்பவும் வறண்டு வரும், ஆனால் லைட்டாக அடியில் ஒட்டுற மாதிரி வரும்.
ஒட்டு
ம் பிராண்டி எடுத்துடும்.
லைட் ஹீட்லாம் இப்போ உள்ளுக்குள்ளே இருக்க அந்த தண்ணி எல்லாம் இதானா சரி.
ஆனால் ஜெரினா கல்யாணம் கன்றாக்கள் கொடுத்து வச்சிருக்கணும் அண்ணா. நல்லா சமைக்கிறான் உண்மையாக யோசிச்சு பாருங்க அண்ணா.
சீயா பண் பண் தேவையா வரனா
இல்லை ஜெரினுக்கு சொல்கிறேன், ஜெரினும் கொடுத்து வச்சிருக்க வேண்டிய
அவனுக்கு இருக்குதானேடா. சொல்லு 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 சொல்லு, எதிர்பார்த்து கொண்டிருக்கோம்.
இருக்காடா.
No comments.
No comment, simply waste.
சரி,
சமைக்கிற பொடியங்களை பொம்பளை இப்படி பிடிக்குமா?
ஆ அப்போ நான்
அண்ணா நீங்க வீடியோ நிப்பாட்டலையா அண்ணா?
நாளைக்கு சரியா, நாளைக்கு கய நாளைக்கு கயனை சமைக்க வரோம் சரியா?
நானும் சமைச்சு பழகணும். இல்லை எனக்கு உண்மையாக ஒரு ஆள் சொல்லி சொல்லி தாங்கண்ணா.
ப்ரோ.
சரி, நாளைக்கு இரவு கயன் சரியா?
கடைசியா கொஞ்சம் கொஞ்சமாக சொல்லி தந்தா இந்த ட்ரிப்பில் சமைச்சு பழகிடுவேன்.
ஆ சரி, நான் நாளைக்கு இரவு கயன் சமையல் ஏதாவது வித்தியாசமாக கொமெண்ட் பண்ணுங்க, என்ன வித்தியாசமான டாஸ்க் உண்டு.
எது எதிர்பார்த்து காத்துருங்க.
இந்த இந்த வீடியோ விடிய பா பார்ப்பீங்க சரியோ?
கஷ்டமானதெல்லாம் சொல்ல வேணாம் அண்ணா, சிம்பிளா.
நீங்கள் இரவு தான் சமைப்போம், நீங்கள் சொல்லுங்க, அதையே சமைக்க வைப்போம்.
ஆ இந்த கொமெண்ட்ஸை பார்த்துட்டு.
Okay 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 okay.
ஆனால் சிம்பிளாக ஒருத்தன் முதலாக சமைக்க பழகுறவனுக்கு என்ன கொடுக்கலுமோ அதை சொல்லுங்க.
இல்லை ம் பார்ப்போமா?
சுடு தண்ணி கொதிக்க வைக்கிறேன்னு சொல்ல வேணாம், அதெல்லாம் செய்வேன்.
ம்
உஷாரா இருக்கிறீங்க என்ன?
சரி, தயாரா தயாரா தயாரா.
வந்துட்டு
வாசம் அடிக்குதா மேலால் இதாகுது. கொஞ்சம் மிளகு தூளும் தூவி விட்டா அந்த மாதிரி இருக்கு. சாப்பாடு தயார். இதுதான் எங்களுடைய சாப்பாடு, இரவு சாப்பாடு. மக்களே, வீடு வழியே பான் கொடுத்தா சாப்பிட மாட்டோம், ஆனால் இப்படியான நேரத்தில் சாப்பிடுவோம். நல்ல இதாக தான் இருக்கும். கிடைக்கிறத வச்சு செய்ய நாங்கள் செய்ய செஞ்சு சாப்பிட்றோம். இவ்வளோ இரவு சாப்பாடு. என்னை படுத்துட்டு அடுத்த நாள் தொடங்க போது ஐந்து நாள் தான் முடிஞ்சிருக்கு.
Hundred sixteen days more to go.
ம் இருக்கல்லோ இந்த வெள்ளையோடு எடுத்து இப்படி இதோட உள்ளியோடு சேர்த்து இப்படி இப்படி இந்த இறாலும் கொஞ்சம் எடுத்து அப்படியே அதுக்குள்ள கொஞ்சம் முட்டையும் வைக்கணும். முட்டை கொஞ்சம் வச்சோம், வெங்காயத்தோடு சேர்த்து கொஞ்சம் முட்டையும் வச்சுட்டு அப்படியே இப்படி சுருட்டிட்டு அப்படியே சாப்பிடுவோம். இதோட பானுக்கும் நல்ல காம்பினேஷன்னா ஒரு பருப்பு கறி வச்சா இன்னும் படி கொண்டு தான்.
ம் வச்சிருக்கலாம் இருந்தா பருப்பு.
இவ்வளோ நேரம் எங்களை சுற்றி நின்ற செல்லக்குட்டிகள் நிற்கணும் இதில். என்ன ரோடா வா வா பயப்படுது. இந்த கீழே போட்டால் மண்ணடா. அதுக்குள்ள மண்ணாக இருந்தது, மண்ணுக்குள்ள வச்சா அப்புறம் வயிற்றுக்குள்ள மண் போயிடும். இதில் வாங்கடா வாங்கடா வாங்க, இங்கே வாங்கடா.
வெய் இல்லாடி அண்ணா சாப்பிட்றாரு, இங்கே வா சாப்பிடு.
இந்தா எனக்கு பசி தான், நான் சாப்பிட்றது தான் தந்துருக்கேன். பா சாப்பிடு. இந்தா
அது சை சை பட்டின்னு பாருங்க, நாய்க்களே வெக்கப்படுது நாங்கள் இதை வச்சு வீடியோ எடுக்க.
இந்தா இந்தா இந்தா.
அண்ணா நாயே வெக்கப்படுது, நாங்கள் சாப்பாடு கொடுத்து வீடியோ எடுக்க.
ஆ எடுக்க என்ன இப்போ மனுஷருக்கு செய்கிறாங்க, அதை என்ன செய்யணும்? ஒரு சொப்பி மேக்க கொடுத்து எடுத்துட்டு விடுறதா அப்போ தான் உழைப்பு. பாவம். உண்மையிலேயே வந்து இந்த இலங்கையை பொறுத்த மட்டும் வந்து இப்படி கன பேர் கட்டாக்காளி நாய்கள் வந்து கணக்கு பேர் ரோடு வழியை திரிகினோம். அவையில் கட்டுப்படுத்துறதுக்கு எந்த எந்தவான இதுகளும் இல்லை. பெருசாக அதை பராமரிக்கிறதுக்கும் பெரிய நடவடிக்கைகள் இல்லை. அது ஒரு குறை உண்மையிலேயே வந்து அது ஏதாவது செய்யப்பட வேணும். பாவம் வீதிகளை திரிஞ்சு விபத்துகள் ஏற்படும். மற்றது அவைகளுக்கு சாப்பாடுகள் அப்படி ஒரு சமைச்சு கிமைச்சி ஒரு கொஞ்ச நேரத்தில் எல்லா செட்டப்பையும் மாற்றிட்டோம். இனி நித்திரைக்கு தயாராகும். எல்லாத்தையும் வச்சுட்டு பொருட்கள் கூடிச்சு.
இது அப்படியே வைப்போம், தண்ணி வேஸ்ட் பண்ணாமல் வெளியே வச்சு விடுவோம்.
ஆ தண்ணி தண்ணி இல்லாட்டி சரி தம்பி.
அதான் இது.
மக்களே, இன்றைக்கு ஒரு அதிசயம் நடந்திருக்கு. என்னென்னா வேலை கிளம்பிட்டாங்க இன்னைக்கு இருக்க ரெண்டு பேரும். சரியோ, அஞ்சு மணிக்கு கிளம்பி நடக்க போகிறோன்னு நிற்கிறாங்க.
நல்ல நித்திரை இப்பதான் எழும்பி
பார்ப்போம் என்ன நடக்குன்னு. நான் பழமே எனக்கு மூன்றரை நாலு மணிக்கு எழும்பிடுவேன். எழும்பிட்டு திருப்ப படுப்பேன். ஆனால் அவங்க இன்றைக்கு அஞ்சு மணிக்கு கிளம்பி கடற்கரையில் வாக்கிங் போக போயினோம், டீ போட போயினோமா அப்படின்னு காய்ச்சி வந்து நிற்கிறோம். எனக்கு காய்ச்சிட்டு அப்படியோ கொஞ்ச நேரத்தில் அப்படியே படுத்துருவாங்க பாருங்க. காட்டுறேன் நான் உங்களுக்கு. என்ன
வணக்கம் அண்ணா, காலை வணக்கம். மூன்று பேரும் இன்றைக்கு ஒரே அடியா அஞ்சு மணிக்கு கிளம்பிட்டோம்.
குட் மார்னிங்.
குட் மார்னிங். குட் மார்னிங் சொன்னா குட் மார்னிங் சொல்லுங்க, இல்லை காலை வணக்கம் சொல்லுங்க.
எனக்கு இதெல்லாம் நல்லா அப்படி இல்லை. இப்போ கொஞ்ச நேரத்தில் எட்டு மணிக்கு படுக்க தொடங்குவாங்க பாருங்க.
இல்ல, குட் மார்னிங் சொல்லி இப்பயே வணக்கம்.
இல்லை இல்லை இல்லை, நாங்கள் நல்ல நித்திரை
அதான் இப்போ எடுத்து வீடியோ எடுத்துட்டு திரும்ப வந்து படுக்கிறாங்க.
இல்லைண்ணா, நாங்கள் அப்படி செய்யறோம். நீங்க தானே என்ன அப்படி செய்யற நீங்கள்?
அண்ணா, கிரீன் டீ ஒன்று அடிப்போம். கிரீன் டீ ஒன்று அடிப்போம்.
ஆ ஓ, green tea green tea green tea வேணுமா?
ஆ கிரீன் டீ என்ன சரி, இன்றிலேருந்தா கயனி நாட்டம் மாறும்.
கிரீன் டீ வேணுமா? ஓ
Green tea green tea sir
இல்லைண்ணா, இப்போ எப்படி சொல்றேன், எல்லா நாளும் பெர்ஃபெக்டா இருக்க இல்லாத. ஏன்னா நாங்கள் வீடியோ எடுக்கிறோம், களைக்கும், அப்போ விடிய எழும்புற கஷ்டம்.
இண்டே கிளம்பி இண்டே கிளம்பிட்டோம்.
green
இன்றைக்கு எழும்பிட்டோம், இன்றைய நாளை பிரியோசனப்படுத்துவோம்.
green tea oats walking.
Oats okay, நீங்களும் வாங்கலைண்ணா, அவ்வளவுதான் கேட்குறோம்.
டயட் சிக்ஸ் பேக்கெல்லாம் அவனுக்கு.
வாங்க அண்ணா, நீங்களும்.
இவ்வளோ நாளா கேட்குறீங்களா? டேய்
ஓ கேட்குறேன் தானே, நீங்க வேற இல்லை.
இந்தியால ஏன்னா இந்தியால இருந்து ஒரு
நீங்களே இன்றைக்கு
அன்னைக்கு அன்னைக்கு கடைக்கு போவோம்னு சொன்னதே கூட்டிட்டு போகவே ஆள் கத்த வலிக்கிட்டார் நடந்தமே.
சவ இந்தியால இருந்து இந்தியால இருந்து ஒரு நாள் அப்படியே அஞ்சு மணிக்கு கிளம்புறேன் இரண்டு நேரம்.
ஆ வா சரி, இது திரும்ப
அட இப்போ மூணு மணிக்கு இரவு படுத்தா வீடியோ எடிட் பண்ணிட்டு போட்டா நாளைக்கு அஞ்சு மணிக்கு எழும்பிடலாம்.
என்ன ஒரு முறை சொல்லு.
நேற்று கொஞ்சம் படுத்துட்டேன் வெள்ளனை, அப்போ இன்றைக்கு எழும்பிட்டேன்.
ம் ம் சரி, பார்க்க தானே போகிறோம்.
ஆட்டி பத்தி
பார்க்கத்தானே போறேன் இந்த காளியோட ஆட்டத்தை.
ம் போகிறோம், வா வா எத்து நாளைக்கு நாளைக்கு இது அஞ்சு மணிக்கு நான் எழும்பி.
அதானே நான் சொல்றேன், நாளைக்கு நான் இப்போ இன்றைக்கு இரவு ஒன்றரை ரெண்டு மூணுக்கு படுத்தா நாளைக்கு என்னென்னா அஞ்சு மணிக்கு எழும்புறது அதான் கஷ்டம்.
ம் சரி, வா வா வா.
ஏழுமான டைம் எழும்புவோம்.
ம் ம்
சரி எடு டீயை போடுவோம்.
டீயை போட்டுட்டு போக்கி போய் green tea green tea என்ன?
green tea வாங்கினதுலேருந்து சீல் உடைக்கல.
ஓ, கிரீன் டீ ரெண்டு இப்படி தான் உலகத்தை பார்த்து வாங்க. ம் நல்ல சுடுதண்ணிக்குல ஒரு உள்ளியை வெட்டி கொஞ்சம் தேனையை விட்டு குடிச்சிட்டு போனீங்கன்னா சும்மா பிக்கும்.
ம்
கொஞ்சம் எலுமிச்சை பழத்தையும் ஊற்றணும் அதில்.
எல்லாம் தேவையில்லைன்னு வாங்கினேன் வாங்கினேன்.
நேரம் ஐந்து மணியாகுது. கடற்கரையில் வேலைக்கு விடியுது பாருங்க. இப்போ இந்த இதில் வந்து நல்ல ஒரு சூரிய உதயம் மட்டும் பார்க்கலாம். இங்கே பார்த்தீங்கன்னா பொடியங்கள் கிரீன் டீ போட்டு குடிச்சு வைக்கிறாங்க. மழை பெய்ய போகுது. என்ன என்ன சம்பவம் பண்ண பாருங்க.
உங்களை டீயோட வச்சு நாங்க நீங்க மிஸ் பண்ணிட்டீங்க.
எல்லாரும் சப்பாத்தோட இஞ்சால ரெடி ஆயிடும்.
இங்க அவர்ட்ட சப்பாத்து இருக்கு, அவர் வாராரு இல்ல
ஓட போறோம்.
ஓ ஓ ஓகேக்கு போயிடும்.
மக்களே,
அப்புறம் பாரு, எத்தனை நாளைக்கு நீங்கள் இந்த கூத்து காட்டுறீங்கன்னு நானும் பார்க்க தடவை.
அவரை வர சொல்லுங்க. அஞ்சு நாள் காட்டினாலும் அஞ்சு நாளும் பிரியோசனம்.
ஆ, எத்தனை நாளைக்கு நீங்கள் இந்த கூத்து காத்துட்டீங்கன்னு?
அஞ்சு நாள் வாக்கிங் போனாலும் அஞ்சு நாளும் பிரியோசனப்படுத்துவோம்.
ஆ அஞ்சு.
ஆறாவது நாள் விட்டாலும் ஏழாவது நாள் பிரியோசனப்படுத்துவோம்.
சரி,
டெய்லி சமைக்கிறோம், நாங்க சமைக்கிறோம்
ஓ சமைக்கிறோம்.
ஆ இன்றைக்கு தான்
டெய்லி ஓடுறோம். சரியா?
மோட்டிவேட் பண்ணணும்னா நீங்க டிமோட்டிவா காய்க்க கூடாது, நீங்களும் ஜாயின் பண்ணணும் எங்களோட.
சொல்கிறார்கள். இன்றைக்கு தான் முதல் நாள். சரியா? நான் எண்ணி நான் எண்ணி வைக்கிறேன்.
இது ரெண்டாவது நாள், ரெண்டாவது நாள்
இன்றைக்கு முதல் நாள்.
நேற்று பின்னர் நாங்க நடந்தாங்க.
நேற்று நடந்த நாங்கள் எங்களோட வீடியோல பாருங்க எப்ப எப்ப நடக்கிறோம்.
ஆ Right, okay. நல்லா இருக்கு இந்த கடற்கரை. பெரிய ஆல்பம், பெரிய காற்று, ஒன்றுமே இல்லை. நல்ல ஒரு அமைதியான ஒரு கடற்கரை. கயிறை பாருங்க, கயிறு மறுபக்கம் இன்றைக்கு நீங்கள் பார்ப்பீங்க.
இல்ல இல்ல இங்கே இந்த பக்கம் ஃபுல்லா வலிச்சுட்டு
குதூகலத்தில் நிற்கிறேன். எப்படியோ வந்துட்டு அங்கே கடலில் குளிக்கலாம், குளிச்சுட்டு இதில் குளிக்கலாம்ட்டு அதில் ஒரு ட்விஸ்ட் ஒன்று வச்சு விட்றேன் போகிறோம்.
நாங்க
இதெல்லாம் போ இதெல்லாம் பூட்டிட்டு போவோம். நானும் போ நான் வெளியில் போக போகிறேன், நான் படுக்க போகிறேன்.
சொல்றீங்க
ஓ, நடக்கிறாங்க ஓகே. இதுவெல்லாம் எடுத்து வச்சுட்டு திருப்ப உள்ளுக்குள்ள வச்சுட்டு பூட்டிட்டு
நிக்கிறோம் தானே. இன்றைக்கு ஒரு நாள் நீங்க அதை இருங்களேன். சீனி நான் போ நான் போடல, இவன் தான் சீனி போட்டோம்.
விடி விடி இல்லை இல்லை, இங்க
எனக்கு போட்டோம், எனக்கு
மட்டும்
மக்களே, இங்க விடிய கிழமை கிரீன் டீக்கு சீனி போட்டு குடிக்கிறார். வேற கயன் கயன் என்னடா
அவனை கேளுங்க, நான் போடவே இல்லை. பொய் பொய்யா சொல்லாங்க. நான் எந்த கிரீன் டீனுக்கு கிரீன் டீக்கு சீனி போடல, எந்த விளக்குல இருக்கு, நான் பொய் சொல்லல மக்களே.
விடிய கிழமை சீனி பாவிச்சுட்டு. சரி பாப்போமா. சரி, நடந்து போகிறாங்க, நல்ல விஷயம். தொடர்ந்து செய்தாங்கன்னா எனக்குமே சந்தோஷம்தான். உடல் உடல் ஆரோக்கியத்துக்கு. இன்றைக்கு மட்டும்தான் செய்வான். நான் பார்ப்போம், நாளைக்கு பா உங்களுக்கு நான் காட்டுறேன் போகிறோவா. சரி, இந்த அதிகாலை பொழுதில் நாங்கள் முல்லைத்தீவு கடற்கரையில் வந்து குளிக்க போகிறோம். குளித்து இன்றைய நாள் தொடங்க போகுது. வேல் நடக்க போயினோம். நான் பின்னால் பெட்டில் ஒரு கொஞ்ச நேரம் நித்திர கொண்டுட்டேன்.
விடிய கனவு இருந்தவ விடிய வந்து அந்த மீன் பிடிக்கிறார்கள் அப்படின்னு ஆட்கள் வந்திருந்தவ. ஆனால் இப்போ ஒருத்தரையும் வந்து காணல பாருங்க. சூரியன் உதயம் எழும்பிட்டு எப்படி இருக்கு பாருங்க. இப்படி பாருங்க அப்படி நிற்குதாண்டு. சுற்றி இங்கால சவுக்கு மரங்கள்லாம் நிற்குது. ஆல்பமா இந்த கடற்கரை பெருங்கடற்கரை தான், நல்ல ஒரு ஆல்பமாக இருக்கும். நல்ல பெரிய கடற்கரை தொடர்ந்து.
ரைட், அவ்வளோதான். ஸ்லோவா அடியா பதற, ஸ்லோவா இதமா அடி.
எனக்கு வந்து முதலே தெரியும் இந்த முல்லைத்தீவு கடற்கரை வந்து சரியான ஒரு ஆழமான கடற்கரையா. அதோட ஆ
கயன் ஜோக்கான விஷயத்துல ஜோக், சீரியஸ் ஆன விஷயத்துல சீரியஸ்.
இது குத்தனை போய் உடனே தாக்குது பொருள்.
அந்த அவடம் இது அப்புறம் காட்டு.
என்ன அடுத்த பயம் பண்ண வந்து ஃபோன் நனைஞ்சிருமெண்டா இன்னும் ஒரு பயம் ஒன்று இருக்கு. கோப்ரோக்கள் இன்னும் கையில் எடுக்கல. கோப்ரோ எடுக்கிற அளவுக்கு அந்த ஆக்ஷனுகளுக்கு இன்னும் போகல. நாங்கள்
ஆ இதுக்கு இங்கால வர வேண்டாம். இங்கே
வர வேண்டாம் வேண்டாம் வருவேண்டா நாங்கள். உடனே குத்தனை அந்த மண்ணெல்லாம் விழுந்து.
இதுக்கு அங்கால இதுக்கு அங்கால குத்தனை விழுத்து.
ஐயோ ஐயோ
யோ போய் அங்கால இதுல கால் முட்டும், கால் முட்டும், இதுல இதுல கால் முட்டும்.
ஐயோ அப்பா ஐயோ
சொல்றேன் படிச்சு படிச்சு ஆளுக்கு நீந்த வந்து தெரியாது வந்துட்டாங்க.
நல்ல காலம் போ
இந்த ட்ரிப் முடியறதுக்குள்ள நீந்தி பழ
போன் சத்து இருக்கு. இப்ப நான்
பரவாயில்ல, உங்களை தள்ளுவேன். என்ன பிடிச்சி இழுக்காத வரைக்கும் தள்ளி கொண்டு போயிடுவேன்.
டேய் மற்ற கையால அடிப்போம்னா மாத்திரம் சரியான டேஞ்சர், கவனம். நாங்கள் இப்படிதான் உங்களுக்கு புது பொருள் காட்ட போகிறோம். இது என்னடான்னு யோசிப்பீங்க. மேலே டேங்க் இருக்குது தானே, அதில் வந்து ஹேண்ட் ஷவர் ஒன்று வேணுனாங்க. இப்படி குளிச்சுட்டு இங்கால பாவிக்கிறதுக்கு. ஏன்னா வந்து இங்கால கடல் தானே, அப்போ உப்பு படிய மண்டபடியாக வந்து இந்த நல்ல தண்ணியில் குளிக்கணும்.
பரவாயில்ல
படிச்சா வரும்.
இது இந்த இந்த தண்ணி வருது. இனி இதில் லைட்டாக கொஞ்சம் குளிச்சுட்டு போக சரி.
எடு, ஒரு ஒரு கிளிப் எடு. கதைங்க.
அந்த வடிவேலுக்கு தந்து திக்கி திக்கி என்ன வடிவேலுக்கு மின் மே மேகம் கறக்குது சிக்கி சக்கி.
மின்னல் அடிக்குது.
இன்னும் கொஞ்சம் போது அடிங்க வா. இதுல
நிறுத்தாதீங்க நிறுத்தாதீங்க, நிப்பாட்டாதீங்க சார்.
என்ன என்ன பயமா இரு என்ன பயமா இருக்குண்டா, எப்ப தண்ணி நிக்குமென்ற ஒரு பயத்திலான் இருக்கிறோம்.
ஏன்டா உச்சா போயிட்டு இருக்க சார் தனியா? இல்ல இல்ல
ஆனா நிக்காது உப்பு தண்ணி. இப்ப அப்படியே நாங்க இருந்தோம்டா கொஞ்ச நேரத்துல வந்து வெள்ளை படியும், படிஞ்சு எல்லா இடமும் ஒட்ட தொடங்கும். அதனால குளிச்சுட்டு அப்படியே உடைகளை மாத்திட்டு போவோம். கொஞ்சம் யோசிப்பீங்களா என்னடா அவன் டிஷர்ட்டோட குளிக்கிறாண்டு. இதுவும் துவைக்கணும், அப்படியோ புளிஞ்சு போட்டோட சரி. சேவிங், வாட்டர் சேவிங். ஆ சரி, இதில் சின்ன சின்ன மாற்றங்கள் செய்யணும். என்னென்னு இப்போ தான் யோசிச்சாங்க. இதடியில் வந்து ஒரு இரும்பு ராடர் ஒன்று எடுத்து வைக்கணும். ஏன்னா வந்து சில வேளை அந்த சில்லு புதையக்கூடிய சாத்தியக்கூறுகள் இருக்கும். இப்படி மணல் இதில் வந்து நாங்கள் தண்ணி பாவிச்சா வந்து என்ன
ம்
மரத்துக்கு பக்கத்தில் வந்தபடியாக வந்து அதுக்கும் தண்ணி இன்றைக்கு நாங்கள் கொடுக்குறோம். அதான் நல்ல குளக்கரை ஒன்றில் விட்டு ராசாத்தியை கழுவோம்.
பாருங்க, நீங்கள் மட்டும் இவ்வளோ தண்ணியில் குளிக்கிறீங்கண்ணா, எங்களையும் குளிக்க விடுங்க அண்ணா.
இதை எப்படி உன்ன குளிக்க விட வேணாம்.
சோப்பு கீழே வைங்க.
இது எப்படி
என்ன சோப்பு
நான் நினைக்கிறேன் வீட்டை இருந்ததை விட இதுலாண்டா ஒரு நாளும் குளிக்கிறோம்.
இதுதான் நல்லா
வீட்டில் ஒண்டை விட்டு ஒரு நாள்.
சில வேளை அதுவும் இல்லை, ஏழாம் பேர் தான் படுத்துறது.
வா, நல்ல சுத்தபத்தமா
விடிய விடிய எழுப்பி அப்படியே வேலைக்கு தானே, மேன் வேலைக்கு தானே ஓரமா அப்படியே மூத்தே கூட அப்படியே ஓடுது.
ஆ திருப்தியா தொடங்குது இந்த நாள். இனிமையான நாளா அமையட்டும். குளிக்கிற காட்சியை பார்த்தீர்களா? அதுக்கு இல்லை. இந்தியாவில் இப்போ நாங்கள் பழமைக்கு திரும்புகிறோம். இந்தியாவில் பார்த்தீங்கன்னா இப்போ இதில் பல்லு திட்டுறோம், இதில் வட்பொடிலாம் பல்லு திட்டுறோம்.
கற்படி
இனி கொஞ்ச நாளில் வந்து வேப்பங்குச்சி தான், வேப்பங்குச்சி ஆலங்குச்சி தான்.
வேப்பங்கு
ஏன் ரெடியா? கொஞ்ச நாளில் ஆதி பேசி வேரி
ஆதிவாசி வேற அங்க அங்கால காட்டு சைட் போகணும். எல்லாம் லைஃப் மாத்திரம் ஆதிவாசி இல்லை.
இல்லை இல்லை இப்போ சரம் கட்டியாச்சு. நீ கொஞ்ச நாள்ல இலகுலதான். இந்த வீடியோ இவ்வளோ தான். இப்படியோ இதில் இருந்துட்டு இந்த வீடியோவை எடிட் பண்ணி விட்டுட்டு வெளிக்கிடுவோம். வளமையாக ஞாயிறுண்டா ஒரு லீவோட தொடங்கும். இன்றைக்கு ஞாயிறு வேலைக்கே வெளிக்கிறோம். இந்த இடத்துலேருந்து இப்போ ஏழரை, நாங்கள் எட்டரைக்கு வந்து இந்த இடத்துலேருந்து வெளிக்கிடுவோம். தொடர்ந்து அடுத்த காணொலியை பாருங்கள். இன்றைக்கு ஞாயிற்றுக்கிழமை நாங்கள் எங்கே போகிறோம், என்ன செய்ய போகிறோம், எங்கே தங்க போகிறோம், என்னெல்லாம் இடம் காட்ட போகிறோம்ன்றதை தொடர்ந்து பார்த்து கொண்டுருங்க.